SUBASHINI ENTERPRISES உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேல அத்தியாயம் எட்டோடைய ஆறாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். ஆறாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும், வாடிக்கையாளர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் எங்கள் மேலே வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும், அது இல்லாமல் இங்கே நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட உங்கள் அனைவருக்கும் எங்களது சுபாஷ் என்டர்பிரைஸோடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது பத்து வருடங்களுக்கு மேலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணி நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணப்பாறை மணப்பாறை மருங்காபுரி, துவரங்குறிச்சி, இந்த பக்கம் கல்லுப்பட்டி, Meanivayal, இந்த மாதிரி விராலிமலை, பொன்னமராவதி, கலிங்கப்பட்டி, இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் நம்ம சுத்துப்பட்டு ஒரு பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு நம்ம கொண்டு சப்ளை பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பதினெட்டு பட்டி பதினெட்டு மாவட்டத்துக்கு சப்ளை பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் முத கொண்டு, மதுரை முத கொண்டு, இந்த பக்கம் திருச்சி முத கொண்டு, பெரம்பலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், இந்த மாதிரி அனைத்து ஊர்களுக்கும் நம்மளுடைய ஆன்லைனில் நம்ம சுபாஷ் நம்ம யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட்டில் நம்ம இந்த பம்பர் மேளா குழுக்கள் எப்படி நம்ம லைவ் டெலிகாஸ்ட்டாக டெய்லி ஒவ்வொரு பம்பர் அத்தியாயத்துக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் உற்பத்தி பண்ண பண்ண இந்த பொருள் இந்த தரத்தில் உற்பத்தி பண்ணுறோம், இந்த நீள அகலம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ உயரம் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு பக்கம் டோர் இருக்குது, எங்களுக்கு ஒரு பக்கம் மட்டும் தான் ஒரு ஆறு அடி இருக்குது, ஒரு பக்கம் மூணு அடி தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் சொன்னாலும் நம்ம உற்பத்தி பண்ணி சிறப்பாக கொடுத்ததுனால ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து நமக்கு ஆதரவு மிக பிரமாண்டமாக பெருகிக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் உண்மையாக உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். மற்ற மற்றவங்கெல்லாம் வந்து போலியாக சொல்லுவாங்க, அங்கே போலியாக சொல்லிட்டு வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து கேரளாலேருந்து அங்கே இங்கேருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துட்டு அது சரியான அந்த திக்னஸ் கரெக்டாக இருக்காது, வெடிப்பு நிறையா இருக்கும், அதெல்லாம் அவங்களால சரிப்படுத்தி கொடுக்க முடியாது. அதோட அதான் அப்படியே வச்சு கட்டி விட்டுருவாங்க. ஆனால் அதை போய் வாங்கிட்டு போகிறவங்க பார்க்கும்போது விலை கம்மியாக இருக்கும், போய் வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணும்போது நிறையா பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரிலாம் நிறையா சந்திச்சிருக்காங்க. அந்த மாதிரி இடர் இடர்பாடுகள்லாம் இல்லாமல் மிக தெளிவாக உற்பத்தி பண்ணுற பர்னிச்சரை உண்மையாக சொல்லி இது தேக்க மட்டும் தான் உற்பத்தி பண்ணுறோம், இவ்வளோ ரேட், இது இவ்வளோ ரேட் ஐயாயிரம், எங்கள் மற்ற கம்பெனியோட எங்கள் ரேட் ஐயாயிரம் கூட தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஐயாயிரம் இல்லை சார் பத்தாயிரம் கூட இருந்தாலும் சரி நாங்கள் உங்கள்கிட்ட தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்தார். இங்கே அவர் காலையிலே நாலு மணிக்கெல்லாம் கிளம்பி இங்கே வந்து மதியத்துலேருந்து இங்கே இருந்து நம்ம அவர் அவர் ரொம்ப ஆர்வமாக அதெல்லாம் ஒன்றா பார்த்து செலெக்ஷன் பண்ணுறாரு. இது மாதிரி தரம் எங்கே இருந்தாலும் அவங்க தரத்தை தேடி எல்லாரும் வருவாங்க. அதான் அந்த மாதிரி தரமான பொருளை உற்பத்தி பண்ணுற சுபாஷ் என்டர்பிரைஸ் தான் இந்த சிறுசேமிப்பு திட்டத்தை மக்களுக்கு உருவாக்கணும் அப்படின்னு நம்ம கொண்டு ஒரு சின்ன விஷயமா நான் எடுத்து ஆரம்பிச்சது. சிறுசேமிப்புங்கிறது வாழ்க்கையில் இப்போ நம்ம ஒரு மனுஷனுக்கு வந்து எப்படி நம்ம இந்த உடம்பு முக்கியமோ, இந்த உடம்பு எப்படி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவன் வந்து அவன் வாழ்க்கையில் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அந்த மாதிரி இந்த உடம்புக்கு இந்த உயிர் உயிருக்கு இந்த உடம்பு எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி ஒருத்தரோட வாழ்க்கைக்கு சேமிப்புங்கிறது மிக முக்கியம். எல்லா கட்டத்திலையுமே சேமிப்பு தான் அவங்களுக்கு உதவி பண்ணும். படிக்கும் போதும் சரி, பையன் இன்னைக்கு பள்ளி பத்தாவது படிக்க போகிறான், இல்லை எட்டாவது படிக்க போகிறான், ஒன்றாவது படிக்க போகிறான், ரெண்டாவது படிக்க போகிறான்னா அது சின்ன வயசுலேயே சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். இன்னைக்கு அப்பாட்ட பத்து ரூபா வாங்கிட்டு போறான்னா அஞ்சு ரூபா செலவழிச்சிட்டு அஞ்சு ரூபா அவன் சேமிச்சு வைக்கணும். அப்படியே ஒரு இப்போ ஒரு பத்தாவதுல இல்லை எட்டாவது ஐயா அஞ்சாவது ஆறாவது ஒரு வருஷம் ஃபுல்லாக அஞ்சு அஞ்சு ரூபா சேமிச்சு வச்சான்னா அந்த அடுத்த ஆறாவது படிக்க போகும்போது அவனுக்கு அந்த சே சேமிப்பு தொகையை வந்து அடுத்த அடுத்த ஏழாவது படிக்கும்போது அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கூலில் கேட்பாங்க, யூனிஃபார்மு, ஷூகி இந்த மாதிரி யூனியெல்லாம் வாங்குறதுக்கு அது பயன்படும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலையும் மனுஷனுக்கு வந்து சேமிப்பு மிக முக்கியமான விஷயம். அதாவது சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று சேர்ந்து தான் ஒரு பெரிய இலக்கை நம்ம அடைய முடியும். திடீர்னு டக்குன்னு எடுத்தோன்னே நம்ம வந்து பெரிய லெவலில் போய் எல்லாத்தையுமே டக்குன்னு வாங்கிட முடியாது. அந்த மாதிரி சிறு சிறு சிறுதுளி பெருவெள்ளம் ஆகும். சிறு சிறு சின்ன சின்ன சேமிப்பும் உங்களுக்கு சிறப்பான பர்னிச்சர் பொருட்களை கொண்டு ஒரு நாள் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கணும், அந்த நம்பிக்கையை உண்டாக்கணும், அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட சிறப்பான பரிசை கொடுக்கணுங்கிறது நம்ம நோக்கத்தில் நம்ம வந்து சின்ன லெவலில் இதை ஆரம்பித்தோம். அது எப்படி போகும், எப்படி இது ஃப்ளோ ஆகும், எப்படி மக்கள் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம ஆரம்பித்தோம் ஐநூறு பேரை ஃபஸ்ட்டு உறுப்பினர் சேர்த்து ஆரம்பித்தோம். அடுத்து நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளுடைய ஏஜெண்டாக செயல்பட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் இந்த இப்படி இப்படி இவங்க SUBASHINI ENTERPRISES இந்த மாதிரி மா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா சிறு சிறு மாதிரி செலவோட செலவாக கட்டுங்க, கடைசி மாதம் உங்களுக்கு நீங்கள் கட்டின அதாவது கட்டின மதிப்பு பாஞ்சாயிரம் ரூபாய் உள்ள மதிப்புள்ள பொருட்களை ஃபர்னிச்சர் பொருட்களை கண்டிப்பாக வீடு தேடி கொண்டாந்து சேர்த்துருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான டயத்தில் எடுத்துக்கலாம். கல்யாணம் நடக்குது, இப்போ நீங்கள் கட்டிட்டாங்க, பாஞ்சு மாதம் கட்டிட்டாங்க, அவங்க மூணு மாதம் வெயிட் பண்ணிட்டு நாலாவது மாதம் அவங்க தங்கச்சிக்கோ இல்லை அவங்க யாருக்கோ அவங்க ஒரு அப்பா அம்மா கட்டுறாங்க, அவங்க பிள்ளைங்க கல்யாண சர்வீஸ் இருக்குது, இல்லை ஒரு அண்ணன் வீடு கட்டுறாங்க, அது தம்பி வீட்டுக்கு ஏதாவது சீர் கொடுக்கணும், இல்லை தங்கச்சி வீட்டுக்கு சீர் கொடுக்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம SUBASHINI ENTERPRISES பயன்படுத்திக்கிறாங்க. நிறைய ஊர்லேருந்து நம்ம இந்த இப்போ ரெண்டாயிரம் பேர்த்துக்கு நம்ம பரிசு கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எப்படின்னா ஒரு ஒரு அப்பா அம்மா ஒரு நார்மலான மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு ஒரு லட்சமோ எழுபத்தஞ்சாயிரமோ கொடுத்து கல்யாண சர்வீஸை கண்டிப்பாக வாங்கி அவங்களால சிறப்பாக பண்ண முடியாது. ஆனால் அவங்க மனசு இருக்கும். மனசு வந்து நம்ம ரெண்டு லட்சத்துக்கு செய்யணும், மூணு லட்சத்துக்கு செய்யணும், நம்ம பொண்ணு ஒரு பொண்ணு வச்சிருக்கோம், ரெண்டு பொண்ணு வச்சிருக்கோம், நம்ம நல்லா செய்வோம் அப்படிங்கிற மனசு இருக்கும். ஆனால் திடீர்னு அவங்களை கொண்டு அந்த மொத்த காசை கொண்டு கொடுத்து பர்னிச்சர் பொருட்களை மிக மிக பிரமாண்டமான பர்னிச்சர் பொருட்களை வாங்க முடியாது. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம SUBASHINI ENTERPRISES நிறைய விஷயத்துக்கு பயன்பட்டுச்சு. இப்போ அவங்க வெறும் பாஞ்சாயிரம் ரூபா தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த கட்டிலு மெத்தை தலைவாணி கொடுத்தது இல்லாமல் அடுத்து இன்னும் ஒரு ஒரு பீரோ, ஒரு fridge, washing machine, T V, grinder, இது மாதிரி எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து இவ்வளோ காசு தான் ஆகுது. மொத்தத்திலே நீங்கள் வந்து வெளியில் போய் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஆகிறத நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தள்ளுபடி பண்ணி எழுபத்தஞ்சாயிரத்துக்கே உங்களுக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் எந்த கல்யாண மண்டபத்துக்கு கொடுக்குறீங்களோ சொல்கிறீங்களோ அந்த கல்யாண மண்டபத்துக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பேத்துக்கு இதை கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல சார், நீங்கள் ஒரு சிறு ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கட்டணும், அது கட்டின சேர்ந்த மாதிரியும் தெரியல, கட்ட மாதிரியும் தெரியல, அது ஈஸியாக நம்ம வந்து சுலபமாக கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சந்தோஷப்படுறாங்க. நிறையா பேர் நம்மளோட வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்துதலுக்கும் நிறையா பேர்த்தோட அந்த உறுப்பினர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது ஏன் இதுதான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நீங்களும் இதை பயன்படணும். ஏற்கனவே சேர்ந்தவங்களும் கிட்ட கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா ஐயாயிரம் பேர் இதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கங்க. இதை நம்ம சேர்ந்துட்டோம், பாதியிலே நம்ம வந்து ஒரு மையல் ம மனசு வந்து விட்டுறக்கூடாது. மனசு விடாமல் நீங்கள் தொடர்ந்து நமக்கு இந்த மாதம் உழுகாட்டி அடுத்த மாதம் பரிசு விழுகும், அதுக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக நமக்கு விழுகும். அப்படியே நம்ம உழுகாட்டியும் பாஞ்சாவது மாதம் நமக்கு தேவையான பர்னிச்சர் பொருட்களை போய் எடுத்துக்கலாம். சுபாஷ் என்டர்பிரைஸ் மிக பிரமாண்டமாக உற்பத்தி நிலையத்தில் நம்ம எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்கனவே வந்ததுனால தான் நீங்கள் சு உறுப்பினராக சேர்ந்துருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு எந்த விதமான பாதகம் இல்லை. உங்களுக்கு எப்போவுமே சுபாஷ் என்டர்பிரைஸ் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு சேர வேண்டிய அந்த பரிசு பொருட்களை கொண்டாந்து சேர்த்துருவோம். காலதாமதங்கள் மட்டும்தான் ஆகுமே ஒழிய உங்களுக்கு என்றைக்குமே பரிசு பொருள் உங்களை என்னைக்கு கொடுக்கணும்னு நாங்கள் ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். ஒரு ரீதியாக திங்க் பண்ணிட்டே இருக்கோம். இவங்களுக்கு எப்படி சிறப்பாக கொடுக்கலாம், எப்படி சிறப்பாக கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு கொண்டு சேர்க்கணும். அதை நீங்கள் சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு சேர்த்தா எங்களுக்கு ஒரு சும்மா குறையுது. அந்த மாதிரி பாயிண்ட் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து கண்டிப்பாக சீக்கிரம் வெகு விரைவில் வந்து அடுத்த அத்தனை பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட இந்த குழுக்கள் நடத்தி முடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு ஆயிரத்தி அறநூறு பேர் பக்கம் வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு முந்நூற்றம்பது பேர் நானூறு பேர் பக்கம் பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங் இருக்கிறவங்களுக்கும் இன்னும் ஒரு மந்த்துக்குள்ளே இப்போ கடைசி அடுத்த மாதம் பதினெட்டாவது பதினெட்டாம் தேதி அத்தியா அடுத்த மாதம் முடிய போகுது. அதுக்குள்ளே இந்த தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக செயல்பட்டு அனைத்து விதமான பொண்ணு ஃபர்னிச்சர் பொருட்களையும் உற்பத்தி பண்ணி நம்ம கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இதை கண்டிப்பாக கொண்டாந்து சேர்த்துருவோங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயத்தோடைய ஆறாவது மாத குழுக்களுக்கு என்ன பரிசுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது மாத குழுக்களுக்கு ஒரே ஒரு நபரை மட்டும் தேர்ந்தெடுத்து டிவிஎஸ் ஃபிஃப்டி டிவிஎஸ் ஃபிஃப்டி வந்து நம்ம வந்து பரிசாக கொடுக்குறோம். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா பக்கம் இருக்கும். பேசிக் மாடலில் தான் நம்ம பரிசு கட்டுறோம். இன்சூரன்ஸு, ஆர்டிஓ ஆஃபீஸு செலவெல்லாம் அந்த யார் பேரில் உழுகுதோ அந்த கஸ்டமர் தான் கட்டி வாங்கிக்கணுங்க அப்படியே நம்ம முன்னாடியே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் சொல்லியிருக்கோம். அதுபடி நம்ம அந்த ப பரிசு வந்து யார் டோக்கன் நம்பர் கொடுக்குறோமோ அவங்களுக்கு இந்த அவங்க இல்லை எனக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி வேண்டாம் சார், எனக்கு வந்து கேஷாக கூட கொடுத்துருங்க, எனக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி நான் வாங்கி எங்கள் வீட்டில் எனக்கு பெரிய வண்டி இருக்குது, சின்ன வண்டி எங்கள் ஓட்டத்துக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுப்போம். அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி வேணும்னா நாற்பதாயிரரூபா பணம் கொடுத்துருவோம். ஒன்று டிவிஎஸ் ஃபிஃப்டி வேணால் டிவிஎஸ் ஃபிஃப்டி பேசிக் மாடல் பணம் கட்டிடுவோம். இல்லை எனக்கு வேண்டாம்னா நாற்பதாயிரரூபா பணம் கட்டிடுவோம். இந்த மாதிரி நிகழ்வுக்கு இந்த ஆறாவது எட்டாவது அத்தியாயத்தோட ஆறாம் மாத குழுக்களுக்கு தான் நம்ம நிகழ்வுக்கு நேரடியாக வந்திருக்கோம். இந்த நிகழ்வு வந்து சுபாஷ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லைவ் டெலிகாஸ்ட்டை பார்க்குற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் பங்கு நம்மளோட ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டா அனைத்துலையும் ஃபாலோ பண்ணுற அனைத்து சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அந்த மாதிரி இப்போ இந்த தெரிவிச்சுக்கிட்டு அடுத்து சுபாஷ் என்டர்பிரைஸ் எட்டாயிரத்தோட இந்த இத்தனை பேர் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடி ஃபேக்டரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேர் பக்கம் சேர்ந்துருப்பாங்க. மற்ற மீதி இருக்கிற நானூற்றி எண்பது பேர்த்தையுமே வந்து நம்மளோட ஏஜென்ட்டுகளை தான் சேர்த்து விட்டாங்க. அந்த ஏஜென்ட்டுகள் பேரை நான் இப்போ வாசிக்கிறேன். அவங்க இல்லாமல் இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் பிச்சையா அகரப்பட்டி அவரும் நம்ம வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து ஒன்பது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. இந்த எட்டாவது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து அருணேஷ் செல்வம் Meanivayal அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அடுத்து வந்து செல்வம் யூனியன் ஆஃபீஸ் மணிகண்டம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒன்றாவது தேதியிலேருந்து கிட்டத்தட்ட எட்டு தேதிக்கு நம்ம சிறப்பான ஆதரவு கொடுக்குறாரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டியராஜன் கல்லாமேடு, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். அடுத்து பெரியசாமி கல்லாமேடு, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து விஜய் எடைப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா அகரப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கார்த்திக் தேனூர், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி, கவிதா பிராம்பட்டிங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில்குமார் விராலி, செந்தில்குமார் எந்த ஊருமா? பெரியமனப்பட்டி, செந்தில்குமார் பெரியமனப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கலா தேனூர், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அழகம்மாள் கொடும்பப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோகிலா புத்தானத்தம், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இத்தனை பேர்த்தோடைய உழைப்பு, இத்தனை பேர்த்தோடைய அந்த பங்களிப்பு மூலியமாக தான் எட்டாவது தேட உறுப்பினர் நம்ம சேர்க்க முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய எட்டாவது அத்தியாயத்தோட ஆறாவது மாதம் குழுக்களுக்கு நம்ம இந்த மாதம் ஒரே ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம டிவி பரிசு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பானைக்குள்ள போட்டு வந்திருக்கிற அத்தனை உறுப்பினரை வச்சு குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுத்து இப்போ அறிவிச்சிடுவோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். வாங்க பிச்சைண்ணே, வாங்க செல்வம், லட்சுமணன் எல்லாம் வாங்க, எல்லாருமே வாங்க. எல்லாருமே ஒரு குழு குலுக்கிங்க, லட்சுமணன் மைனை வச்சு எடுத்துக்குவோம். ஹலோ, ஆ வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
கீழே கொட்டிட்டு வருங்க.
உங்க நம்பர் கொடுத்து அனுப்பிட்டேன்.
கொட்டிட்டு வருங்க போல.
ஆ சரி, கொட்டி விடுங்க, ஒரு தடவை கொட்டி விட்டுருங்க, கொட்டி விட்டுருங்க.
என்ன பண்ணுங்க?
நான் ஒரே இடத்துல தான்.
ஆமாம், ஒரே குழுக்கள் தான், அதனால எல்லாத்தையும் கொட்டி விட்டுருவோம். கொட்டி விட்டுட்டு இத்தனை பேர்த்து மூலியமாக தான் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க போகிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே அதிர்ஷ்டசாலி எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி நாடி தேடி எங்கள் பரிசு கிடைக்கும். அதில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து சிறப்பாக செயலாட்டிகிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை, அந்த ஆதரவு மக்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க சுரேஷ். இத்தனை பேர்த்துல தான் இந்த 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 இத்தனை டோக்கனில் தான் யாராச்சும் ஒரு டோக்கன் எடுக்க போகிறோம். இது எங்கள் கையிலையோ இல்லை ஏஜென்ட் கையிலோ இல்லை, அவங்க அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க பத்தி அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அப்படி இதை தெரிவிச்சுக்கிட்டு இந்த டோக்கனை ஃபுல்லாக உள்ள அள்ளி போடுறோம். அள்ளி போட்டு அப்படியே குள்ள எடுக்கிறதுல குலுக்கி தான் எடுக்க போகிறோம்.
பானை அடியில் வைங்க.
ம்
பானை அடியில் வச்சு அப்படியே சொல்லிடுங்க.
ம்
மிஸ் ஆச்சு சிக்கல். ஏதாச்சும் ஒன்று சிக்கல்னா சிக்கல் ஒன்று சிக்கல்.
ம்
ஆ
பார்த்து சிந்தாம பொறுமையா சார்.
பொறுமையா இல்லை, அந்த அவசரப்பட்டவங்க டிவியில் வந்து அவங்க தான் போகிறோம்.
பார்த்துங்க, கீழே இருக்கு.
ஆ ஆமாம்.
ம் குலுக்குங்க. ம் குலுக்குங்க. நீங்களும் வந்து அப்புறம் வாங்க வாங்க தம்பி, வாப்பா ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பா.
கீழே கீழே கீழே
ம் ம்
ஒரு ஆட்டோ ஆட்டு விட்டு
டோக்கன் எடுத்துட்டாப்புல தம்பி. டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டாம் நம்பர் டோக்கன் வந்து இந்த மாதத்துடைய அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதத்துல எட்டாவது அத்தியாயத்தோட ஆறாவது மாத குழுக்களுக்கு ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலியாக நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி ஊரு பேரு நாங்கள் வாசிக்கிறோம். நாலா நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டு.
பாண்டி பாலப்பட்டி ஊரு இளையராஜா
ஆ ஆ சரி, பேர் வந்து பாண்டி, ஊர் வந்து பாலப்பட்டி, ஏஜென்ட் வந்து இளையராஜா. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைக்குது. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க, அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. நம்ம இந்த பரிசு வந்தது பால பேருமா பாண்டி பாண்டி பா பாலப்பட்டி. இந்த பாலப்பட்டினா நம்ம இந்த இங்கே பாலக்குச்சி தாண்டி
இல்லை, அயன்புரா பக்கத்தில்.
அயன்பருவா பக்கத்தில் இருக்கிற அந்த பாலப்பட்டி. ஏஜென்ட் வந்து இளையராஜா. அவங்க தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்க இதை நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது இப்போ நம்ம ஆறாயிரம் தான் பணம் கட்டியிருக்கோம், நமக்கு எக்ஸல் கிடைக்குமாங்கெல்லாம் அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இது மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துலையும் உங்களை அதிர்ஷ்டசாலியாக மாத்துறது தான் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய பம்பர் மேளா பரிசு திட்டம். அது இல்லாமல் சிறு சேமிப்பு திட்டம், தங்கமகள் சிறு சேமிப்பு திட்டம். நல்லதொரு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து நழுவ விடாமல் நீங்களும் உறுப்பினராக சேர்ந்துக்கங்க. உறுப்பினராக சேர்ந்தவங்க அத்தனை பேருமே தொடர்ந்து பணம் கட்ட கட்ட தவறாமல் கட்டுங்க. அப்போ தான் இந்த அதிர்ஷ்டசாலியாக நீங்களே கூட இருந்திருக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதம் அத்தியாயத்திலையும் நீங்களே கூட தேர்ந்தெடுக்கப்படலாம். அந்த வாய்ப்புகள் உங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Subashini enterprise, Trichy to Madurai bypass road, Meanivayal, Marungavuri, Kallupatti. தெரிவிச்சுக்கிட்டு thanks, நன்றி.